நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யூடியூப் சேனல் பார்க்கிற என் அருமை சகோதர சகோதரிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பாருங்க, இந்த சேனல் ஆரம்பித்து ஒரு ஆண்டுகள் கடந்து வரப்போது அநேக பிள்ளைங்க இந்த சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. பாருங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணி அனுப்புறீங்க. ஆனாலும் பாருங்க, சேனலை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு எங்களுக்கு தெரிய வந்திருக்குது. தயவு செய்து ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்க ஜெபவீடு சேனலை யாரும் மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. இது முழுக்க முழுக்க ஊழியத்துக்காக இந்த சேனல் நாங்கள் ஓப்பன் பண்ணி போட்டிருக்கிறோம். இதில் தேவநாமம் மகிமைப்படும்படியான தான் இந்த சேனலை நாங்கள் என்ன பண்ணுறோம், ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இதை பார்க்குறவங்க தயவு செய்து சேனலை மிஸ்யூஸ் பண்ணாதபடி பாருங்க. நீங்கள் பார்க்குற பிள்ளைங்க இது தேவனுடைய சேனல்னு பயபக்தியோடு பாருங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த சேனல் அநேகருக்கு நீங்கள் புரோஜனமாக நீங்கள் அனுப்பும்போது நிச்சயமாக உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த ஆண்டு தழைக்க பண்ணுவார். திருமணம் ஆகாத பிள்ளை திருமணமாகும். கடன் பிரச்சனைகள் சூழ்நிலை மாறும், போராட்டங்கள் மாறும், பிரச்சனைகள் மாறும். எங்கே வெக்கப்பட்டீங்களோ மீண்டும் அதே இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. இந்த சேனலை ஒரு ஊழியமாக செய்யுங்க. உங்கள் குடும்பங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.